அலங்கோலமாய் கிடந்த என்னை நோக்கி பார்த்தீரே. அலங்கார வாசலில் அலங்கோலமாய் கிடந்த என்னை நோக்கி பார்த்தீரே. என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர் உங்க கிருபையினாலே. சொல்லுங்க பாபு, என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர் உங்க கிருபையினாலே. நல்ல ரெண்டு கரங்களை தட்டி அவர் நம்மளை நோக்கி பார்த்ததுனாலதான் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் அழகாய் மாற்றிருக்கிறார். அலங்கோலமாய் கிடந்த நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய நிலைமையை கர்த்தர் அழகுபடுத்தி சீர்படுத்தி கர்த்தர் மாற்றிருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி முழு பலத்தோடு அலங்கார வாசலில் அலங்கோலமாய் கிடந்த என்னை நோக்கி பார்த்தீரே. அலங்கார வாசலில்
அலங்கோலமாய்
கிடந்த என்னை நோக்கி பார்த்தீரே. என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர் கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே
உங்க என்னை அழகாக்கினீர்
உங்க கிருபையினாலே. கூட அலங்கார வாசலில்
அலங்கோலமாய் கிடந்த என்னை நோக்கி பார்த்தீரே.
சொல்லுங்க, அலங்கார வாசலில்
அலங்கோலமாய்
கிடந்த என்னை சொல்லுங்க, அலங்கரித்தீரே என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர்
நோக்கி பார்த்தீரே. உங்க கிருபையினாலே அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர் உங்க கிருபையினாலே.
என்னை என்றைக்கு மாறுமோ மாற்றத்தை பார்ப்பேனோ என்ற என் கேள்விக்கெல்லாம் பதிலாய் வந்தீரே. என்றைக்கு மாறுமோ மாற்றத்தை பார்ப்பேனோ என்ற என் கேள்விக்கெல்லாம் பதிலாய் வந்தீரே. வாசலில் கிடந்த என்னை உள்ளே அழைத்து சென்று உம்மோடு சேர்த்து கொண்டீரே. ஆமென்.
வாசலில் கிடந்த என்னை உள்ளே அழைத்து சென்று உம்மோடு சேர்த்து கொண்டீரே.
என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர் கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே
உங்க என்னை அழகாக்கினீர்
உங்க கிருபையினாலே. ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணத்தோடு நோக்கி பார்த்தேன், நினைத்ததை பார்க்கிலும் அதிகம் செய்தீரே.
ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணத்தோடு நோக்கி பார்த்தேன்,
நினைத்ததை பார்க்கிலும்
அதிகம் செய்தீரே.
குப்பையில் கிடந்த என்னை உயரத்தில் அமர வைத்து எல்லாரும் பிரமிக்கத்தக்க வாழ்வை தந்தீரே.
குப்பையில் கிடந்த என்னை
உயரத்தில் அமர வைத்து
எல்லாரும் பிரமிக்கத்தக்க வாழ்வை தந்தீரே.
என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர்
உங்க கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே
என்னை அழகாக்கினீர் உங்க கிருபையினாலே. எவரும் விரும்பாத எவரும் மதியாத அற்பமான மனுஷன் என்னை உம் கண்கள் கண்டதே.
எவரும் விரும்பாத எவரும் மதியாத அற்பமான மனுஷன் என்னை உம் கண்கள் கண்டதே.
என் கரத்தை பிடித்து கொண்டு தூக்கி நிறுத்தி விட்டீர், பட்டு போன என் வாழ்வை துளிர்விடச் செய்தீர்.
என் கரத்தை பிடித்து கொண்டே தூக்கி நிறுத்தி விட்டீர், பட்டு போன என் வாழ்வை
துளிர்விடச் செய்தீர். என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே
என்னை அழகாக்கினீர் உங்க கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர் உங்க கிருபையினாலே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தை, அந்த சப்பானி சம்பவத்தை நான் வாசித்து கொண்டிருக்கும் பொழுது எனக்குள்ளே நானே கேள்வி கேட்டேன். ஒருவேளை இந்த காலத்துல அந்த சப்பானி இருந்திருந்தா நம்ம கேட்டிருக்கலாம், அன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செஞ்சாரு, உங்க சாட்சியை கொஞ்சம் சொல்லுங்களேன்னு சொன்னா அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நான் நம்புற இந்த பாட்டை தான் பாடியிருப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இந்த பாட்டு எழுத எனக்கு 2 நிமிஷம் தான் ஆச்சு. எத்தனை நிமிஷம் தான் ஆச்சு? 2 நிமிஷத்துல கர்த்தர் எனக்கு பாட்டை தந்தாரு, வரிகளை தந்தாரு, அவரே ராகத்தையும் தந்தார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஆமா. சர்ச்சில் நான் மட்டும்தான் இருந்தேன். கீபோர்டை போட்டு நானே டான்ஸ் ஆடி என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே. உண்மையில இந்த சப்பானி இருந்திருந்தா அவர் நடனம் ஆடியிருப்பார். ஏன்னா சர்ச்சைக்குள்ள அவர் போகும்பொழுது எப்படிதான் போனாராம்?
ஆமா, குதித்து எழுந்து நடந்து துள்ளி ஆட்டம் போட்டு தான் சர்ச்சுக்குள்ளே போனார். ஏன்னா 40 வருஷம் அந்த சபையின் வாசல்ல அவர் சப்பனியா வாழ்ந்தாரு. 40 வருஷம் கழிச்சு எழுந்து நடக்கும்போது அந்த மனுஷனுக்கு எப்படி சந்தோஷம் இருந்திருக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. அதான் சொல்றாரு, என்றைக்கு மாறுமோ மாற்றத்தை பார்ப்பேனோ என்று என் கேள்விக்கெல்லாம் பதிலாய் வந்தீரே. என்றைக்கு மாறுமோ மாற்றத்தை பார்ப்பேனோ என்று என் கேள்விக்கெல்லாம் பதிலாய் வந்தீரே. வாசலில் கிடந்த என்னை உள்ளே அழைத்து சென்று உம்மோடு சேர்த்து கொண்டீரே. ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு 50 ரூபா கொடுத்தா எப்படி இருக்கும்? அவனுக்கு புதுசா இருக்கும். ஏன்னா யாரும் 50 ரூபா கொடுத்துருக்க மாட்டாங்க, யாரும் 100 ரூபா போட மாட்டாங்க. போட்டா 1 ரூபா 2 ரூபா 10 ரூபா போடுவாங்க. அவன் தட்டுல 50 ரூபா தாளா பார்த்தான்னு அவனுக்கு எப்படி இருக்கும்? அவனுக்கு சந்தோஷமா இருக்கும், புதுசா இருக்கும். ஆனா இந்த மனுஷன் அப்படிதான் பார்க்கறான். அந்த பேதுரு சொல்ல, எங்களை நோக்கி பார் அப்படின்னு சொன்ன உடனே மனுஷன் எப்படி பார்த்தானா, ஏதோ பெருசா கிடைக்க போது போல என்று சொல்லி ஏதாயிலும் கிடைக்கும் என்று எண்ணி நோக்கி பார்த்தான். ஆனா அவனுக்கு தெரியாது இன்னைக்கு எழுந்து நடக்க போறேன்னு சொல்லி. ஹல்லேலூயா. அவன் எதிர்பார்த்து ஏதோ பெருசா கிடைக்க போது நம்பினா, ஆனா கர்த்தர் அவனை எழுந்து நடக்க பண்ணினார்.
ஆமென்.
அதான் பாடுறாரு, ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணத்தோடு நோக்கி பார்த்தேன், நினைத்ததை பார்க்கிலும் அதிகம் செய்தீரே. ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணத்தோடு நோக்கி பார்த்து நினைத்ததை பார்க்கிலும் அதிகம் செய்தீரே. குப்பையில் கிடந்த என்னை உயரத்தில் அமர வைத்து எல்லாரும் பிரமிக்கத்தக்க வாழ்வை தந்தீரே. குப்பையில்
கிடந்த என்னை உயரத்தில் அமர வைத்து பிரமிக்கத்தக்க வாழ்வை.
எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க பாப்போம். என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே, என்னை அழகாக்கினீர்
உங்க கிருபையினால்.
உங்க சத்தத்தை உயர்த்தி என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே, என்னை அழகாக்கினீர் உங்க கிருபையினால். சொல்லுங்க, எவரும் விரும்பாத, எவரும் விரும்பாத, எவரும் மதியாத அற்பமான மனுஷன் என்னை உம் கண்கள் ஓ, எவரும் விரும்பாத, எவரும்
கண்டதே. மதியாத
அற்பமான மனுஷன்
என்னை உம் கண்கள் கண்டதே.
என் கரத்தை பிடித்து கொண்டு தூக்கி நிறுத்தி விட்டீர். பட்டு போன என் வாழ்வை துளிர் விடச் செய்தீர். சொல்லுங்க பாபு. என் கரத்தை
பிடித்து கொண்டு தூக்கி நிறுத்தி விட்டீர். பட்டு போன துளிர்விடச்
என் வாழ்வை அலங்கரித்தீரே. என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர்.
உங்க கிருபையினாலே
என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே
என்னை அழகாக்கினீர்
கிருபையினாலே. நல்ல ரெண்டு கரங்களை தட்டி நம்முடைய வாழ்க்கை அலங்கரித்தவரை நல்லா ஓங்கி கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். அப்படி எழுந்து நின்று ஒரு கால் மணி நேரம் கர்த்தரை நம்ம ஆராதிக்க போகிறோம். எல்லாரும் எழுந்து நின்று ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி எண்ணத்தோடு நோக்கி பார்த்தேன், நினைத்ததை பார்க்கிலும் என் வாழ்வில் அதிகம் செய்தாரே. அப்படி சொல்றவங்க என் கூட சேர்ந்து சரணத்தை பாடி நடத்தி வந்த பாதைகளை திரும்பி பார்த்து அவர் செய்த நன்மைகள் நினைச்சு பார்த்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான நன்மைகளை கர்த்தர் செய்தாரே. நம்மால் கிரகிக்க முடியாத அளவுக்கு நம்முடைய வாழ்வில் பெரிய காரியங்களை செய்தவரை நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஹல்லேலூயா. ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணத்தோடு நோக்கி பார்த்தேன், நினைத்ததை பார்க்கிலும் அதிகம் செய்தீரே. ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணத்தோடு
நோக்கி பார்த்தேன்,
நினைத்ததை பார்க்கிலும் அதிகம் செய்தீரே. குப்பையில் கிடந்த என்னை உயரத்தில் அமர வைத்து எல்லாரும் பிரமிக்கத்தக்க வாழ்வை தந்தீரே. எத்தனை பேர் சொல்ல முடியும்? குப்பையில்
கிடந்த என்னை உயரத்தில் அமர எல்லாரும்
எல்லாரும் பிரமிக்கத்தக்க, பிரமிக்கத்தக்க வாழ்வை
தந்தீரே.
என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர் உங்க கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர்
உங்க கிருபையினாலே.
என்றைக்கு மாறுமோ, என்றைக்கு மாறுமோ, மாற்றத்தை பார்ப்பேனோ என்ற என் கேள்விக்கெல்லாம் இயேசுவே.
பதிலாய் என்றைக்கு மாறுமோ மாற்றத்தை பார்ப்பேனோ என்ற என் கேள்விக்கெல்லாம் பதிலாய் வந்தீரே.
ஆமே. என்ற என் கேள்விக்கெல்லாம் வந்தீரே. வாசலில் கிடந்த என்னை உள்ளே அழைத்து சென்று உம்மோடு
கிடந்த என்னை உள்ளே அழைத்து சென்று சேர்த்து கொண்டீரே.
என் இசையா வாசலில் ஆமே
வாசலில் கிடந்த என்னை உள்ளே அழைத்து சென்று உம்மோடு சேர்த்து கொண்டீர்.
உம்மோடு சேர்த்து கொண்டீரே. என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர்.
அலங்கரித்தீரே. உங்க கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே.
நீங்க பாடுங்க சத்தமா. என்னை அலங்கரித்தீரே உங்க வார்த்தையினாலே என்னை.
உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர். உங்க கிருபையினாலே.
எவரும் விரும்பாத எவரும் மதியாத அற்பமான மனுஷன் என்னை ஏசையா எவரும் ஆமே
உம் கண்கள் கண்டதே. எவரும் விரும்பாத எவரும் மதியாத அற்பமான மனுஷன் என்னை உம் கண்கள் கண்டதே.
அற்பமான மனுஷன் என்னை என் கரத்தை பிடித்து கொண்டீர் தூக்கி
என் கரத்தை பிடித்து கொண்டு தூக்கி நிறுத்தி விட்டீர். பட்டு போன
பட்டு போன என் வாழ்வை துளிர்விடச் செய்தீர். என் கரத்தை பிடித்து கொண்டீர் தூக்கி நிறுத்தி விட்டீர்.
என் கரத்தை பிடித்து கொண்டு தூக்கி நிறுத்தி விட்டீர்.
பட்டு போன என் வாழ்வை துளிர்விடச் செய்தீர். என்னை அலங்கரித்தீரே.
உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உங்க கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே.
குளோரி பாமா பாமா உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம்.
உங்க வார்த்தையினாலே
என்னை அழகாக்கினீர் உங்க கிருபை அலங்கரித்தீரே, அலங்கரித்தீரே.
உங்க கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே.
உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர்.
உங்க வார்த்தையினாலே
உங்க கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே. உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர். உங்க கிருபை மீண்டும் கூட அலங்கரித்து என்னை அலங்கரித்தீரே.
உங்க கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே. உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர்.
ஏசப்பா, ஏசையா.
உங்க கிருபையினாலே.
ஓ அலங்கார வாசலில் அலங்கோலமாய் கிடந்த என்னை நோக்கி பார்த்தீரே.
அலங்கார அலங்கோலமாய் கிடந்த என்னை
அலங்கார வாசலில் என் ஏசையா கிடந்த என்னை நோக்கி பார்த்தீரே. என்னை அலங்கரித்தீரே,
உங்க வார்த்தையினாலே
என்னை அழகாக்கினீர்.
உங்க கிருபையினாலே
இயேசுவே என்னை அலங்கரித்தீரே.
உங்க வார்த்தையினாலே
கிருப கிருப என்னை அழகாக்கினீர்.
உங்க கிருபையினாலே என்னை அலங்கரித்தீரே.
அலங்கரித்தீரே, அலங்கரித்தீரே. உங்க வார்த்தையினாலே.
உங்க வார்த்தையினாலே என்னை அழகாக்கினீர். உங்க